என் பேர் வந்து சையத் உஸ்மான் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி என்ற ஊரிலேருந்து நாங்கள் வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை ஜம் க காஷ்மீர் போய் சேர்ந்தோம் அங்கிட்டு அங்கே போய்ட்டு நம்ம வந்து ரெண்டு நாள் சுற்றி பார்த்தோம் சுற்றி பார்த்தோம் சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்த இடத்துல வந்து எல்லாமே நம்ம முடிச்சிட்டு பே அங்கே அங்கேருந்து கிளம்புறதுக்காக குதிரையில் ஏற போனும்போது தான் வந்து பின்னாடி வந்து ஃபைரிங் நடந்து ஆரம்பிச்சிட்டாங்க ஒவ்வொரு வந்து சத்தம் தூரத்துலேருந்து சூட ஆரம்பித்தாங்க சுட ஆரம்பிச்சோம் நாங்களும் ஏதோ பட்டாசு தான் வெடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் நினச்சோம் உடனே குதிரைகார் சொன்னார் இல்லை ஏதோ ஃபைரிங் ஆகாது நீங்கள் உங்கள் உயிரை காப்பாற்றிக்க நீங்கள் வந்து உடனே வந்து ஓடுங்க இறங்கி ஓடுங்கன்னா இருக்கிறது மேலே மலையில் நாங்கள் எப்படி ஓடுதுன்னு கேட்கும்போது உயிரை காப்பாற்றினோன்னா நீங்கள் ஓடுங்கன்னா அந்த எந்த மேடு பள்ளம் பார்க்கல முள்ளு பார்க்கல அந்த மூணு கிலோமீட்டர் மலையை வந்து ஓடியே நாங்கள் வந்து கீழே இறங்கினோம் இறங்கிட்டு வந்து ஹோட்டலுக்கு வந்தப்புறம் தான் எங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைச்சிது அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு அரசு அறிவித்த உதவி என்னை வந்து தொடர்பு கொண்டோம் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நாங்கள் ஸ்ரீநகர் வந்து ஏர்போர்ட்டுக்கு போனோம் ஏர்போர்ட் போகிறதுக்காக எங்களுக்கு வந்து ரோட் க்ளோஸ் பண்ணிருக்காங்க உதவி வேணும் அப்படின்னு சொன்ன உடனே சொன்ன ஒரு நாலு மணி நேரத்திலே எங்களை வந்து எங்கள் ரூ ஹோட்டல் ரூமுக்கே வந்து புதுக்கோட்டை கூடுதல் ஆட்சியர் அவர்கள் நேரடியாக வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்லி உங்களுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் நாங்கள் வந்து உடனே செய்கிறோம் உங்களுக்கு எந்த எந்த விதமான சிக்கல் ஏற்பட்டாலும் தட தடங்கள் ஏற்பட்டாலும் உடனே எனக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் தமிழ்நாடு அரசு உங்களை உங்களோடு இருக்கிறது என்பதை எங்களுக்கு சொல்லி ஆர்வம் சொன்னார் அதுக்கு அவருக்கு நன்றி சொன்னோம் அதுக்கப்புறம் டெல்லியிலிருந்து இருந்த உதவி மைய அதிகாரிகள் எங்களை தொடர்ந்து தொடர்பு கொண்டே தொடர்பு கொண்டு கொண்டே இருந்தார்கள் எங்களுக்கு தொடர்ந்து எங்களுக்கு வழிகாட்டி கொண்டே இருந்தார்கள் ஜம்மு காஷ்மீர் இந்த காஷ்மீருடைய ஸ்ரீநகர் ஏர்போர்ட்டுக்கு ஏர்போர்ட்டிலிருந்து டெல்லி வந்து அடைகிற முறையும் எங்களுக்கு சென்னை சென்று அடையும் வரையும் நாம் உங்களோடு இருப்போம் என்று தமிழக முதல்வரின் சார்பாக வந்த அதிகாரிகள் அனைவரும் எங்களுக்கு மிகுந்த ஒரு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் நல்கினார்கள் அதற்காக தமிழ்நாடு அரசிற்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களின் சார்பாகவும் எங்களுடைய குடும்பத்தார் சார்பாகவும் எங்கள் ஊரார் சார்பாகவும் மிகு மிக்க நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் அந்த தாக்குதல் தெரியும் இல்லை சார் ஒரே டோட்டலாக அவங்க அங்க அங்கே இருந்த வந்து ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் தான் அந்த ஸ்பாட்டில் இருந்தாங்க ஏன்னா ஒரு மூணு மணி மூணு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஒரு மலைப்பகுதி தான் போக முடியும் குதிரையில் போக வசதி உள்ளவங்க தான் அங்கே போனாங்க அங்கே போயிட்டு வந்து பார்த்தோம் எல்லாமே நார்மலாக போயிட்டு இருந்தது ஷூட்டிங் நடக்கிறப்போ அந்த ஃபைரிங் நடக்கிறப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மத் என் மக்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டுருந்தாங்க அது வரைக்கும் தெரியாது ரெண்டு மூணு குண்டு அவங்க சுட்டப்புறம் கூட மக்கள் என்ஜாய் பண்ணிட்டுருந்தாங்க அப்போ எந்த விதமான பாதுகாப்பு படையினரோ இல்லை போலீஸோ அங்கே இல்லை சம்பவம் நடந்து நாங்கள் பாதி மலை வந்து இறங்கிட்டோம் நடந்து இறங்கிட்டோம் இறங்கிட்டப்புறம் தான் அவங்க போனாங்க அந்த போலீஸ் வர்றதுக்கான காலதாமதம் ஒரு ஐந்துலேருந்து பத்து நிமிடங்கள்